ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்த படத்துல மோசமான படம்னா இந்த படத்தை சொல்லலாம். என்னடா இந்த ஒரு படத்தை போய் ஏன்டா போய் தேட்டரில் உட்காந்து போய் பார்த்தோம் அப்படிதான் நமக்கு தோணுச்சு. ஒரு மோசமான ஒரு படம் கைஸ். இந்த ஒரு படத்தை எதுக்கு இவ்வளோ பொருள் செலவு போட்டு என்ன யோசிச்சு இந்த ஒரு படத்தை எடுத்தாங்கன்னே தெரியவே இல்லை. படத்தை தயவுசெய்து சொல்கிறேன், இதெல்லாம் யாரும் பார்க்காதீங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா இதில் கதைன்னு என்ன சொல்றதுக்கு, நம்ம கோலமாவு கோயிலாவை பார்த்த ஒரு ஃபீலிங் மாதிரி தாங்க இருக்கு. டார்க் காமெடி உள்ள படம் அப்படின்னு சொல்லி எடுத்திருக்கானுங்க, என்னன்னு தெரில. காமெடி கீமெடி எதுவுமே இல்லை, டோட்டல் வேஸ்ட்டு. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மணி நேரம் என்ன எதுக்கு உட்காந்து பார்த்தோம்னே தெரில. ஸ்டார்டிங்லேருந்து எந்த ஒரு சிரிப்போட இல்லை கைஸ். என்ன ஒரு படம்னா Revolver Rita அப்படின்னு ஒரு படம் ஒன்று. இதில் கீர்த்தி சுரேஷ் தான் ஹீரோயினா நடிச்சிருக்காங்க. அதான் மோசமான ஒரு கதையை போட்டு வச்சிருக்கானுங்க. எப்படின்னா ஒரு கேங்ஸ்டர் ஒன்று இருக்காப்புல, அவர் தான் நம்ம எப்படி சொல்றது, நம்ம சூப்பர் சுப்பராயன் அவர் தான் இந்த ஒரு பெரிய கேங்ஸ்டர் இருக்காங்க. அவரை கொல்றதுக்கு ஏகப்பட்ட கேங்ஸ்டர் ஒரு பார்த்து சுற்றி திராங்க. நம்ம கேங்ஸ்டர் வந்து ஒரு பக்கத்தில் பொம்பளை வீக்னஸ், பொம்பளை வீக்னஸ்ல ரொம்ப மோசமான ஒரு ஆள். பெண்ணை வந்து அஜால் உஜால் பண்ணுறதுக்கு ஒரு இடத்துக்கு போறாப்புல. விபச்சார வீட்டுக்கு போறதுக்கு பதிலாக நம்ம ஹீரோயினி வீட்டுக்கு ஒரு பக்கத்தில் போறாங்க. அங்கே வந்து நம்ம ஹீரோயினி ஒரு பக்கத்தில் நம்ம நடந்து பார்க்குற மாதிரி இருக்கு. திடீர்னு பார்த்தா ராதியா அடிச்சுட்டாங்க. அடிச்சதோட கீழே விழுந்து இறந்துறாப்புல. கேங்ஸ்டரோட மயனை வந்து நம்ம சுனில் ஒருத்தர் இருக்காப்புல. அவர் எவ்வளோ பெரிய ஆக்டரு, ஆனால் அவரை தூக்கி இந்த ஒரு படத்தில் வச்சு எதுன்னு ரொம்ப மோசமாக அவர் அவர் பெரிய கேங்ஸ்டர் மாதிரி காமிச்சிருப்பா. அவரும் அப்பாவை தேடி போகிறாப்புல. அவர் அப்பாவை தேடி போகும்போது அப்பாவை பக்கத்தில் காணோம்னு சொல்லிட்டு அவரும் ஒரு பக்கத்தை தேடுறாங்க. ஆனால் இதை ரெட்டி கேரக்டர்னு ஒரு கேரக்டர் ஒன்று வரும். நம்ம அஜய் கோஸ் அவர் அவர் எவ்வளோ பெரிய ஆக்டரு, அவர்லாம் தூக்கி இந்த ஒரு படத்தில் போட்டு வச்சிருக்கானுங்க. அது பார்க்கும்போது எதுக்குடா இவ்வளோ பெரிய ஃபேமஸான ஒரு ஆக்டர்லாம் தூக்கி இந்த ஒரு மோசமான ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னு நமக்கு தோணுச்சு. சூப்பர் சுப்பராயன்னு நம்ம அஜய் கோஸுக்கு ஒரு பக்கத்துலேருந்து அஜய் கோஸ் வந்து நம்ம சூப்பர் சுப்பராயன்னு ஒரு பக்கம் சாகணும் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தலையை கொண்டு வரதுக்கு ஒரு அஞ்சு கோடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கத்தில் நிர்ணயம் பண்ணுறாப்புல. பெரிய கேங்ஸ்டர் அவர் ஒரு பக்கத்தில் இறந்து போனதுனால அவர் மயன் ஒரு பக்கத்தை தேடுறாப்புல. ஆனால் அவர் தலையை கொண்டு வரதுக்கு இன்னொரு பக்கத்தில் வந்து வெளில வந்து ஒருத்தவங்க காத்துக்கிட்டு இருக்காங்க. இது இன்னொரு பக்கத்தில் வந்து நம்ம ஹீரோனியை அடிச்சு கொண்டு வந்தனால இந்த போஸ்ட் இந்த ஒரு பணத்தை எப்படியாச்சும் எப்படியாச்சும் நம்ம மறைமுகமாக எங்கேயாச்சும் போட்டோன்னு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கத்தில் போகிறாங்க. ஹீரோயினி ஒரு பக்கத்தில், நம்ம கீர்த்தி சுரேஷ் ஒரு பக்கத்தில் மாட்டி முடிச்சுக்கிட்டு இருக்காங்க. கீர்த்தி சுரேஷ் அம்மாவை நம்ம ராதிகா நடிச்சிருப்பாங்க. ஒவ்வொரு பக்கத்தில் இப்படி ஒரு கொலை ஒன்று பண்ணிட்டு அது எப்படியாச்சும் நம்ம மறைக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் எதுவும் தெரியாமல் கொல்லாமல் ஃபுல்லாக நம்ம பண்ணணுமே வைக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பக்கத்தை திருறாங்க. தெரியும் போது பார்த்தா ஹீரோயினி வந்து அந்த பணத்தை வந்து ம மறைமுகமாக எப்படியாச்சும் இந்த பாடியை வந்து நம்ம எங்கிட்டாச்சும் போட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பக்கத்தில் போகிறாங்க. அந்த இறந்து போன கேங்ஸ்டரை வந்து கொண்டு போய் கொடுத்தா இன்னொருத்தர் அஞ்சு கோடி. ஒவ்வொரு ரெண்டு பேர்த்துக்கு நம்ம கீர்த்தி சுரேஷ் ஒரு பக்கத்தில் வாக்குவாதம் வருது. அதுக்கப்புறம் அந்த பணத்தை கொண்டு போய் இந்த பணம் கடைசியில் யார் கைக்கு போச்சு, அஞ்சு கோடிக்கு அமௌண்ட் வந்து இன்னொருத்தர் கேங்ஸ்டர் வந்து வாங்கினானா, இல்லை நம்ம ஹீரோயின் ஒரு பக்கத்துலேருந்து தப்பிச்சாளா அப்படின்னு சொல்லிவிட்டு ஏகப்பட்ட கதை போகுங்க. அதை பார்க்கும்போது என்னடா எடுத்து வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிச்சு. ஒரு மோசமான ஒரு கதையை போட்டு எடுத்து வச்சிருக்கானுங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த ஒரு படத்தை எடுத்த டைரக்டர் நம்ம ஜே கே சந்துரு அப்படின்னு ஒரு டைரக்டர் என்னையா மனுஷன், என்ன என்ன சொல்கிறது, டோட்டல் வேஸ்ட். ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மணி நேரத்துக்கு டார்க் காமெடி அப்படின்னு சொல்லி விட்டு போய் பார்த்தா ஒன்றுமே இல்லை. ரொம்ப மோசமாக தாங்க இருக்கு. இது எதுவுமே சொல்கிற அளவுக்கு எந்த ஒன்றுமே கிடையாது படத்தில். டார்க் காமெடின்னு சொல்லி எடுத்திருக்கானுங்க. டார்க் காமெடி சுத்தமாக ஒரு இடத்துல கூட சிரிப்பு இல்லை.
ரொம்ப மோசமான ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்காப்புல. இதில் மெயினாக நம்ம சொல்ல வேண்டியது நம்ம நம்ம சான் ரோல்டன் அவர் தான் இந்த படத்தோட இசையமைப்பாளராக இருக்காப்புல. அவர்லாம் எப்பா சாமி, அவர் வாய்ஸுக்கே வே வேறு லெவலில் ஃபேன்ஸ்லாம் இருக்காங்க. ஆனால் இவர் இப்படிலாம் ஒரு என்ன சொல்லுன்னே தெரில கைஸ். படத்தை தயவுசெய்து யாரும் பார்க்காதீங்க. ஏகப்பட்ட பல பேர் ஆக்டர்லாம் நடிச்சிருக்காங்க. நம்ம நம்ம ராதிகா, சூப்பர் சுப்பராயன், நம்ம சுனில், அஜய் கோஷ், அப்புறம் ஜான் விஜய், அப்புறம் ரெடின் கிங்ஸ்லி, அது சுரேஷ் சக்கரவர்த்தி, சென்றாயன் எல்லாமே இதில் வேறு லெவலில் பல பேர் ஆக்டராக தான் நடிச்சிருக்காங்க. ஆனால் எதுக்கு எதுக்குமே ஒரு முக்கியத்துவம் இல்லாமல் சும்மா ஏனோ நீங்கள் வந்துட்டு போய் நீ சும்மா நடிச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி நடந்து இருக்கு சொல்கிற மாதிரி நடிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப மோசமான ஒரு படமாக தாங்க இருந்துச்சு இது படம். கிட்டத்தட்ட ஒரு டோட்டல் வேஸ்ட்டு. தயவுசெய்து யாருமே பார்க்காதேன்னு சொல்லுவேன். இதில் நடித்த ஹீ கீர்த்தி சுரேஷ் என்னமா சொல்கிறது, என்ன சொல்கிறது நமக்கே தெரியல கைஸ். ரொம்ப மோசமாக நடிச்சிருக்காங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அந்த ஒரு மோசமான ஒரு படம்னா இந்த ஒரு படமாக தான் இருக்கும். கண்டிப்பாக அந்த ஒரு படத்தை யாரும் போய் பார்க்காதீங்கன்னு சொல்கிறேன். இது கதையை நம்பி நீங்கள் ஓடிடியில் வந்தால் கூட அந்த படத்தை பார்ப்பாங்களா என்னென்னு பெரிய டவுட்டு தான். ஒரு எப்படி சொல்கிறது, தயவுசெய்து யாரும் பார்க்காதீங்கன்னு தான் கைஸ் சொல்லுவேன். ரொம்ப ஒரு மோசமான ஒரு படம்.